Hi guys, welcome to Muppadai Training Academy. So T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிசல்ட்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, சார் ரோஸ்டர் வைஸ் ரிலீஸே பண்ணலையே. ஆனா அந்த கேள்விக்கெல்லாம் டவுட்டா தீர்க்கிற வகையில போர்டு இப்போ ஒரு பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணிருக்கு. இந்த பிடிஎஃப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செலக்ட் ஆனவங்க, நான் செலக்ட் ஆனவங்க, பிசிக்கலுக்கு ஆப்சென்ட் ஆனவங்க, பிசிக்கல்ல டிஸ்குவாலிஃபை ஆனவங்க, ஸோ எல்லாருமே எவ்வளவு மார்க் ரிட்டர்ன்ல எடுத்திருக்காங்க, அதாவது ரிட்டர்ன்ல பாஸ் ஆகி அடுத்த ஸ்டேஜ் கூப்பிட்டாங்கல்ல பிசிக்கலுக்கு, அவங்க எல்லாருமே எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க, பிசிக்கல்ல நாங்க உங்களுக்கு எவ்வளவு மார்க் கொடுத்திருக்கோம், நீங்க எக்ஸ்ட்ரா என்சிசி என்எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ் எதனா வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு நாங்க எதனா மார்க் கொடுத்திருக்கோமா, அதே நேரத்தில் உங்களுடைய டோட்டல் எவ்வளோ, உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அதாவது நீங்க செலக்டடா நான் செலக்டடா என்ன அப்படின்றதெல்லாம் தெளிவா சொல்லியிருக்காங்க. இப்போ இங்க பாருங்க, ரெண்டு விஷயத்தை நீங்க தெளிவா கவனிக்கணும். இந்த ரிசல்ட்டை செக் பண்ணும்போது உங்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பரை மேக்ஸிமம் போடுங்க. ஏன்னா பேர் வந்து மேக்ஸிமம் சில பேருக்கு என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா சேமா இருக்கும். சோ இந்த இடத்துல உங்க என்ரோல்மெண்ட் நம்பர் ஃபைண்ட்னு ஆப்ஷன் இருக்கும்ல பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண உடனே, சோ சர்ச் ஆப்ஷன்ல போயிட்டு உங்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா டைரக்டா வந்துரும். இப்போ பெனிஷ் அப்படின்ற ஒருத்தர் பிசி கம்யூனிட்டியை சேர்ந்தவர், ஓகேவா? அவருடைய டேட் ஆஃப் பர்த் தெளிவா கொடுத்திருக்காங்க. அவருடைய ரிட்டர்ன் எக்ஸாம் மார்க் ஐம்பத்தி எட்டு, பிசிக்கல்ல என்ன போட்டிருக்காங்க டுவெல் மார்க்ஸ். சோ என்சிசிக்கு அவருக்கு ஒரு மார்க் கொடுத்திருக்காங்க, என்எஸ்எஸ் இல்ல, ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட் இல்ல. சோ டோட்டல் மார்க் அவருக்கு seventy one, but the candidate is not selected தெளிவா கொடுத்திருக்காங்க. இப்போ எங்க பாருங்க, லோகேந்திரன் ஜி எம்பிசி கம்யூனிட்டியை சேர்ந்தவர், வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பிறந்திருக்காரு. ரிட்டர்ன்ல அறுபத்தி நாலு, பிசிக்கல்ல இருபது மார்க், ஒரு ஸ்டார் விட்டுட்டு இருக்காரு போல இருக்கு. பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இந்த மாதிரி கொடுத்து டோட்டல் மார்க்ஸ் என்ன எயிட்டி ஃபைவ் செலக்டட், ஓகேவா? சோ இது பல பேருக்கு இருக்கும். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, சார் நேற்று வார்டு கோட்டால வந்து ஐம்பத்தி நாலு எடுத்தவங்களா செலக்ட் ஆயிருக்காங்க, நான் எழுபத்தி மூணு எடுத்து செலக்ட் ஆகலன்னா அதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. வார்டு கோட்டால அப்பா எந்த துறையை சேர்ந்தவர்களோ அதே துறையில தான் அவர்களுக்கு மகனுக்கான இடம் ஒதுக்கப்படுது. அப்ப ஃபயர் சர்வீஸ்னா ஃபயர் சர்வீஸ்க்கான டிபார்ட்மெண்ட் ஒதுக்குறாங்க, அதனால அதுல கட் ஆஃப் குறைஞ்சிச்சுன்னா அதுல அங்க போயிடுறாங்க. சோ தாலுக்கு அந்த மாதிரி இருக்கிற ரேஞ்சுக்கு டிஎஸ்பிஓ ஏஆர்ஓ அந்த மாதிரி, சாரி டிஎஸ்பி தான் பாய்ஸ்க்கு, சோ அதை ஒதுக்குறாங்க, அதுல இருக்கவங்க அதுக்கான இடத்தை வந்து பிடிக்கிறாங்க. சோ இப்போ இந்த ரிசல்ட்ஸ் வெளியிட்டு இருக்கிறது வந்து உனக்கு வந்து பகிரங்கமா செலக்ட் ஆனவங்களுக்கு, நான் செலக்ட் ஆனவங்களுக்கு, டிஸ்குவாலிஃபை ஆனவங்களுக்கு, ஆப்சென்ட் ஆனவங்களுக்கு இந்த இடத்துல ஸ்டேட்டஸ் பார்த்தாலே தெரியும், பாரு ஆப்சென்ட் கூட ஆயிருக்காங்க, ஓகேவா? சோ டிஸ்குவாலிஃபை பண்ணிருக்காங்க. அப்ப ஏதோ ஒரு இடத்துல பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்ல டிஸ்குவாலிஃபை ஆயிருக்கலாம், இல்லைன்னா ரிட்டர்ன்ல வந்து மார்க் கம்மியா வந்திருக்கு, ஏதோ ஒரு இடத்துல டிஸ்குவாலிஃபை பண்ணிருப்பாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு. சோ இதுல உன்னுடைய ரிசல்ட்ஸ் வந்து இப்ப செக் பண்ணிக்கோ, மார்க்லாம் தெரிஞ்சிடும். இது இவ்வளவு நேரமா சார் ஏன் சார் நான் செலக்ட் ஆகலன்னு என்கிட்ட இன்ஸ்டாகிராம்ல நாலு பேர் கேட்டிருந்தீங்க, எனக்கு நிறைய மார்க் வந்திருக்கு ஏன் நான் செலக்ட் ஆகலன்னு சொல்லிட்டு. இதை பாருங்க, இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதையும் மீறி டவுட் இருந்ததுன்னா எனக்கு அந்த பிக் எடுத்து எனக்கு இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணுங்க. சோ நான் உங்களுக்கு என்ன பண்றேன் அதுக்கான சொல்யூஷனை சொல்றேன், என்னால முடிஞ்சா தெரிஞ்சா, ஓகேவா? சோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.